Hi, welcome to Like Share Trading Academy YouTube channel. நான் Vijayendhra. நேற்று நம்ம வீடியோவில் சொன்னபடி மார்க்கெட் வந்து ஆரம்பத்தில் அப் சைடாக இருந்து அதுக்கப்புறம் ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே டவுன் சைடாக மாறிடுச்சு. நிஃப்டி வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சில் ஸ்டே ஆச்சு. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழில் போய் நின்றுச்சு. இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று வந்து நம்மளுடைய பிரதமர் மோடிஜி அவர்கள் சைனா போயிருக்காரு. அங்கே எஸ்சிஓ, அதாவது ஷங்காய் கூட்டுறவு அமைப்பு உச்சி மாநாட்டில் நம்மளுடைய பிரதமர், சைனா பிரசிடென்ட், அதுக்கப்புறம் ரஷ்யா பிரசிடென்ட் இவங்க எல்லாமே ஜாயின் பண்ணி ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து America வுக்கு ரொம்ப கோபத்தை உண்டு பண்ணியிருக்கும். ட்ரம்ப்போட டேரிஃப் ரீகன்சிடரேஷனுக்கு போகாது அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலை. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் எல்லாம் நேரடி கண்காணிப்பின் கீழ் வரும். அதனால் வந்து அந்த துறைகள்லாம் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டாலரை பேஸ் பண்ணி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தளவு வந்து கன்சாலிடேஷன் பொசிஷனில் தான் இருக்குது. அதனால் ரெக்கவர் ஆகி மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த கண்டிஷனில் நம்ம வந்து எந்த செக்டாரை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்டு ஃபினான்ஷியல் செக்டாரை ஃபாலோ பண்ணால் இன்ட்ராடேக்கு அது ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கும். இன்ட்ராடே ஸ்டாக்ஸ் நேற்று வந்து நாம் வாட்ச் பண்ணுறதுக்காக தந்த சில ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லாவே மூமெண்ட் போயிருந்தாங்க. இன்றைக்கி மார்க்கெட் வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக என்ட்ரு ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்ட்ராடேக்கான ஸ்டாக்ஸ் அப்படின்னு நான் எதுவும் பெருசாக பிக் பண்ணலை. எம்ஆர்எஃப் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதையும் கொஞ்சம் கண்காணிக்கலாம். ஐடிஐ ஸ்டாக்ஸ் அதுவும் வந்து அப்சைடு மூமெண்ட் சான்சஸ் இருக்குது. இதை சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுன்னா அதில் என்ட்ரி கொடுங்க. நாம் சொல்கிற இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது, இது எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான். நீங்கள் உங்களுடைய நாலேஜில் அனலைஸ் பண்ணி சரியாக ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ண வாழ்த்துக்கள்.